Hi friends, welcome to Positive Vibe Seetha channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைய காலை சிந்தனை துளி பகுதியில் நம்மளோட மதிப்பை நம்ம எப்படி எடுத்துக்கிறோம் அப்படிங்கிறத பற்றி ஒரு சின்ன கதையில் பார்க்கலாம். ஒரு பையன் ஒரு அப்பாட்ட வந்து சொன்னான், அப்பா என்னை யாருமே மதிக்க மாட்டேங்கிறாங்கப்பா, எனக்கு ரொம்ப வருத்தமாக இருக்குது அப்படின்னு சொல்லி ரொம்ப ஃபீல் பண்ணி பேசிகிட்டு இருந்தான். அப்போது அவன் அப்பா வந்து அவனுக்கு அவனுடைய முக்கியத்துவத்தை உணர்த்துறதுக்காக அவன் கையில் ஒரு வாட்சை கொடுத்து, நேராக போய் இந்த வாட்சை விற்று என்ன விலை எடுத்துக்கிறாங்கன்னு கேட்டுட்டு வா அப்படின்னு சொல்லி சொன்னார். அவன் ஒரு வாட்ச் கடைக்கு போய் கேட்டான். அந்த வாட்ச் கடைக்காரரு, இது ரொம்ப பழைய வாட்சாக இருக்கேப்பா, 50 ரூபா பெறும் அப்படின்னு சொன்னான். உடனே வீட்டில் வந்து அப்பாட்ட 50 ரூபாய்க்கு எடுத்துக்கிறேன்னு இந்த வாட்ச் கடையில் சொன்னாங்கப்பா அப்படின்னா. வேணாம்ப்பா, நீ போய் நகை கடையில் போய் இந்த வாட்ச் என்ன விலைக்கு எடுப்பீங்க அப்படின்னு கேட்டுவா அப்படின்னு சொன்னார். சரி, நகை கடையில் போய் கேட்டான். அவன் பார்த்துட்டு, கொஞ்சம் இதில் கோல்டெல்லாம் இருக்குது, ஒரு 500 ரூபாய்க்கு எடுத்துக்கிறோம்ப்பா அப்படின்னு சொன்னார். அவனுக்கு ஆச்சரியம், என்னடா அது 50 ரூபான்னா 500 ரூபான்னு. அப்பாட்ட வந்து சொன்னான். உடனே அப்பா என்ன சொன்னார், இதை போய் நீ ஒரு மியூசியத்தில் போய் செக் பண்ணிட்டு வா, என்ன விலைக்கு எடுத்துப்பாங்க அப்படின்னு சொன்னார். உடனே மியூசியத்தில் போய் கேட்டான். கேட்டப்போ அவங்க வந்து, ஐயோ இது ரொம்ப பழமையான வாட்சாச்சே, இந்த மாதிரி வாட்ச் வந்து ரொம்ப கிடைக்கிறதே அது அரிது, 50,000 ரூபா தரோம், அதுக்கு மேலே வேணாலும் தரோம், இந்த வாட்சை கொடுத்துருங்க தம்பி அப்படின்னு சொல்லி சொன்னார். ஸோ இதுலேருந்து அதை வந்து அவங்க அப்பாட்ட வந்து சொன்னோடனே ஆச்சரியப்பட்டாங்க. ஆனால் இதுலேருந்து என்ன தெரியுதுன்னா, நம்ம இருக்கிற இடத்துல தான் நம்மளோட மதிப்பு டிசைட் பண்ணுது. நம்ம இருக்கிற இடத்த நம்மளோட மதிப்பு யாருக்கும் இது பண்ணுறதுக்கு உரிமை கிடையாது. நம்ம தான் தேர்வு செய்கிறோம். அதாவது நம்மளோட மதிப்பை யார் உணர்றாங்க, எந்த இடத்துல மதிப்பு இருக்கோ அங்கே நம்ம இருக்கணும். நம்ம இடத்த மாற்றிக்கிறத பற்றி தப்பு கிடையாது. என்னுடைய எதிரி என்னுடைய நண்பன் யார் அப்படிங்கிறத நான் தான் முடிவு பண்ணணும் இந்த உலகத்தில். அதனால் நம்மளை மதிக்கலை அப்படின்னு சொல்லிட்டு ஃபீல் பண்ணிட்டு இருக்கிறத விட, நம்மளுடைய மதிப்பு எங்கே இருக்கோ அங்கே நம்ம போகணுன்னு சொன்னால் நமக்கான மதிப்பு தன்னால் வரும். அது சொல்கிறதுக்கு தான் இருக்குல்ல. ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you friends.